தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்றிலிருந்து பொதுக்காலத்தின் 20வது வாரத்துக்குள் செல்ல இருக்கின்றோம். 20வது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் எல்லோரும் தெரிந்தவைகளோடு புரிந்துணர்வோடு ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். தெரிந்திருக்கின்றன பல, அவற்றை புரிந்து கொண்டு தெரிந்தவற்றோடு புரிந்துணர்வான வாழ்க்கையோடு ஆண்டவரோடு நாங்கள் வழி நடப்போம். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அமைதிக்காக, ஆறுதலுக்காக, அன்புக்காக, எங்களுடைய பாவ வாழ்க்கையின் விடுதலைக்காக நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடிக் கொண்டிருக்கின்றோம், ஆண்டவரை பார்த்து வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையிலே நாங்கள் என் மட்டில் ஆண்டவருடைய திட்டம் என்ன, என் மட்டில் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பவற்றை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு புரிந்துணர்வோடு இறை வழியிலே நாங்கள் செல்ல வேண்டும். இறை வாழ்க்கை, இறைவனோடு சேர்ந்த எங்களுடைய வாழ்க்கை இறைவனுடைய நியதியின்படி, இறைவனுடைய வழியிலே, இறைவனுக்கு ஏற்ற வகையிலே வாழப்பட வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே 12வது அதிகாரத்திலே 2வது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார்: நமக்கு குறிக்கப்பட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். எங்களுடைய வாழ்க்கை ஒரு பயணம், எங்களுடைய வாழ்க்கை ஒரு தொடர்கதை, எங்களுடைய வாழ்க்கை இறைவனோடு பயணமாகின்ற ஒரு வாழ்க்கை பயணம், இறை வாழ்க்கை பயணம், இறைவனோடு சேர்ந்து பயணிக்கின்ற வாழ்க்கை பயணம். அந்த வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். யாரோடு ஓடிக்கொண்டிருக்கின்றோம்? கிறிஸ்துவோடு ஓடிக்கொண்டிருக்கின்றோம், ஆண்டவரோடு வழிநடந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்வுகளோடு நாங்கள் இறைவனுடைய வழியிலே செல்ல வேண்டும். உணர்வுகளோடு எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நாங்கள் உணர்வுகளோடு நாங்கள் வாழ வேண்டும். இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அழகாக சொல்லுகின்றார், மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம்.
புரட்சி தீயாய் நாங்கள் கிளர்ந்தெழ வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்க்கிறோம், எல்லாமே அணைஞ்சு போயிற்று. நீதி, நேர்மை, உண்மை, சமத்துவம், ஒற்றுமை, எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுடைய அன்பு, இவைகளெல்லாம் அணைந்து விட்டது. ஆகவேதான் ஆண்டவருடைய தீயினால் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பற்ற வைக்க வேண்டும். அன்பு தீயாக, நீதியின் தீயாக, உண்மையின் தீயாக, மகிழ்ச்சியின் தீயாக, ஒற்றுமையின் தீயாக, சமத்துவத்தின் தீயாக நாங்கள் கிளர்ந்தெழ வேண்டும். எங்கெங்கெல்லாம் அமைதி இல்லையோ அங்கே அமைதி தீயை பற்ற வைக்க வேண்டும். எங்கெல்லாம் ஒற்றுமை இல்லையோ அங்கே ஒற்றுமை தீயை பற்ற வைக்க வேண்டும். எங்கெல்லாம் உண்மை இல்லையோ அங்கே உண்மை தீயை பற்ற வைக்க வேண்டும். எங்கெல்லாம் அன்பு இல்லையோ அங்கே அன்பு தீயை பற்ற வைக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையினால் ஒன்றிக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையினால் எங்களை அழகுபடுத்துகின்றார். தன்னுடைய வழியிலே அழைத்துச் செல்ல தயாராக இருக்கின்றார். ஆகவேதான் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் அன்பு தீயால் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றோம். இறை அன்பு தீயால் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய அன்பின் தீயினால் நாங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய அமைதியின் தீயினால் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனின் உண்மையின் தீயினால் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனுடைய வாழ்க்கையோடு நாங்கள் இணைந்து, இறை உறவிலே இணைந்து, இறை அன்பிலே இணைந்து இறைவனோடு நாங்கள் உடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பற்ற வையுங்கள். எங்கள் மத்தியிலே வாழ்பவர்கள் மத்தியிலே, எங்கள் மத்தியிலே இருப்பவர்கள் மத்தியிலே, எங்களோடு வழி நடப்பவர்கள் மத்தியிலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த அன்பு தீயை பற்ற வைப்போம், அமைதி தீயை பற்ற வைப்போம், நீதி தீயை பற்ற வைப்போம், உண்மை தீயை நாங்கள் பற்ற வைப்போம். அப்பொழுதுதான் நாங்கள் கிறிஸ்துவனுடைய புரட்சியிலே புரட்சி தீயாக நாங்கள் எங்கள் மத்தியிலே திகழ முடியும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். தீ மூட்டவே வந்தேன், அந்த தீ இப்பொழுது எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே இறைவனுடைய விருப்பமாக இருக்கின்றது. அன்பு தீ பற்றி எரிந்து எல்லோரையும் அன்போடு அரவணைத்து எல்லோரையும் அன்போடு உற்று நோக்கி எல்லோரையும் அன்போடு வழிநடத்தும் அன்பு நிறைந்த உள்ளங்களாக இறை உறவோடும் இறை அன்போடும் இறை நம்பிக்கையோடும் நாங்கள் வாழ ஆண்டவரிலே நிலை கொள்ளுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.